டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு பிரபல்யமான Tamil நடிகர் மிக சிறப்பாக திரைப்படங்களிலே நடித்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் நடிக்கின்ற படங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி பெறுகின்றன. அந்த படங்களின் வெற்றிக்கு அவரது நடிப்பு தான் காரணம் என்பது எல்லோருக்கும் தெரியும். மிக சிறப்பாக நடித்து வருகிறார். புகழின் உச்சியிலே இருக்கின்றார். ஆனால் இந்த புகழின் உச்சியிலே இருக்கின்றேன் என்கின்ற அந்த மமதை அல்லது இருமாப்பு அல்லது தலைக்கணம் அவருக்கு கொஞ்சம் கூட இருக்கவில்லை. ஒரு திரைப்பட தயாரிப்பாளரோ அல்லது ஒரு திரைப்பட இயக்குனரோ இவரை தங்களது தங்களது படத்தில் நடிப்பதற்கு ஒப்பந்தம் செய்துவிட்டால் அந்த திரைப்படத்தின் இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் கேட்டு நடிப்பார். தான் ஒரு பெரிய நடிகர் என்று அவர் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. அவருக்கு என்ன பாத்திரம் அந்த இயக்குனரால் வழங்கப்படுகின்றதோ அந்த பாத்திரத்தை மிக சிறப்பாக நடித்து கொடுப்பதை தன்னுடைய வாடிக்கையாக கொண்டிருந்தார். ஆனால் ஒருவருக்கும் தெரியாத ஒரு விடயம் இருந்தது. இந்த என்ன பாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று அந்த இயக்குனர் இந்த நடிகரிடம் சொன்னதும் அவர் ஒரு சிறிது காலம் நேரம் கேட்பார். ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களுக்கு பின்னர் நான் இந்த படத்துக்கு நடிக்க வருகின்றேன் என்று நேரம் கேட்பார். இயக்குநர்களும் அதை வழங்குவார்கள். ஏனென்று சொன்னால் அவர் அத்தனை தூரம் சிறப்பான நடிகர். அந்த இடைப்பட்ட காலத்திலே அவர் என்ன பாத்திரத்தை ஏற்று நடிக்க வேண்டுமோ அந்த பாத்திரத்துக்கு உரிய இயல்பான நிய உலகிலே வாழ்பவர்களுடன் நெருக்கமாக பழகுவார். உதாரணமாக ஒரு தவில் வித்துவானாக நடிக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையாகவே தவிலை வாசிப்பவர்கள் தவிலை வாசிப்பவர்களுடன் நெருக்கமாக பழகி அவர்களிடமிருந்தெல்லாம் அந்த நுட்பங்களை கற்றுக்கொள்ளுவார். ஒரு பிச்சைக்காரனாக நடிக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையாகவே பிச்சைக்காரர்கள் வாழ்கின்ற பகுதிக்கு சென்று அவர்களை நெருக்கமாக அவதானித்து அவர்கள் எவ்வாறெல்லாம் செயற்படுகிறார்கள் என்பதையெல்லாம் உள்வாங்கி மிக சிறப்பாக நடிப்பார். இவ்வாறு தான் அவர் அந்த மிகச் சிறப்பான நடிப்பை இவர் வழிகாட்டுவதற்கு இதுதான் காரணமாக இருந்தது. அவர் அதை மற்றவர்களுக்கு மறைப்பதும் இல்லை. இவ்வாறு தான் நான் நடிக்கின்றேன் என்று சொல்லி அவர் மற்றவர்களுக்கு வெளிப்படையாக சொன்னதும் உண்டு. இவ்வாறு இருக்கையிலே அவர் ஒரு நாள் ஒரு மிருதங்க வித்துவானாக ஒரு திரைப்படத்திலே நடிக்க வேண்டி இருந்தது. அவர் வழமை போலவே மிருதங்கம் எவ்வாறு வாசிப்பது என்பதை கற்றுக்கொண்டு மிருதங்க கலைஞர்களிடமிருந்தெல்லாம் ஒவ்வொருவான நுட்பங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அந்த படத்தை மிக சிறப்பாக நடித்திருக்கின்றார். அந்த படம் மிகச்சிறப்பான ஒரு படமாக திரையரங்குகளிலே வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கையிலே அந்த அந்த நாட்டிலே உள்ள ஒரு மிக பிரபல்யமான ஒரு மாதாந்த சஞ்சிகை, அவர்களின் சினிமா விமர்சனங்கள் மக்களால் விரும்பி படிக்கப்படுவது உண்டு. அவர்கள் ஒரு திரைப்படத்தை நல்ல படம் என்று எழுதினால் மக்கள் நம்பிக்கையுடன் சென்று பார்ப்பார்கள். அத்தனை தூரம் அவர்கள் அந்த சினிமா விமர்சனத்தை எழுதுவார்கள். அந்த சஞ்சிகையை சேர்ந்த அந்த குழு இப்பொழுது இந்த திரைப்படத்தை பார்க்கின்றது. பார்த்த பொழுது இந்த மிருதங்க கலைஞரின் அந்த நடிப்பு, இந்த மிருதங்க கலைஞராக இந்த பிரபல்யமான நடிகர் தான் நடித்திருந்தார். அந்த நடிப்பு இந்த குழுவின் மனதை கவரவில்லை. அவர்கள் விமர்சனத்திலே இவ்வாறாக எழுதுகிறார்கள். அந்த அந்த நடிகர் ஒரு சிறப்பான மிருதங்க கலைஞனாக நடிக்கவில்லை. அவர் மிருதங்கம் எவ்வாறு வாசிப்பது என்பதை சரியாக கேட்டுக்கொள்ளாமல் இந்த படத்தை நடித்திருக்கிறார் என்று சொல்லி விமர்சனம் எழுதிவிட்டார்கள். இந்த செய்தி அந்த பிரபல்யமான நடிகரின் காதுக்கும் போய் சேர்கிறது. அவர் உடனே அந்த சஞ்சிகையை எடுத்து பார்க்கின்றார். அவ்வாறு தான் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உடனே ஒரு கடிதம் எழுதி இந்த சஞ்சிகையின் ஆசிரியருக்கு அனுப்புகின்றார். நான் வழமை போலவே மிருதங்கத்தை மிக நன்றாக கற்று மிகச் சிறப்பாகத்தான் நடித்திருக்கின்றேன். நான் மிருதங்க கலைஞன் ஒருவன் நடிப்பது போல நடிக்கவில்லை அல்லது மிருதங்கத்தை சரியாக வாசிப்பதில்லை என்பதை நீங்கள் நிரூபிப்பீர்களாக இருந்தால் நான் திரைப்படம் நடிப்பதையே விட்டு விடுகிறேன் என்று சொல்லி கடிதம் எழுதி போடுவேன். போட்டதும் இந்த ஆசிரியர் ஒரு ஒரு குழுவை அழைத்து கொண்டு மிருதங்க கலைஞர்கள் வசிக்கின்ற மிருத மிருதங்க கலைஞர்களை சந்திக்கின்றார். மிருதங்க கலைஞர்கள் வசிக்கின்ற ஒரு இடத்துக்கு சென்று மிருதங்க கலைஞர்களை சந்திக்கிறார். சந்தித்து இந்த திரைப்படத்தை போட்டு காட்டி இந்த நடிகர் இந்த மிருதங்கம் வாசிப்பது சரியா என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அவர்கள் மிக நுட்பமாக அந்த திரைப்படத்தை அவதானித்து தாங்களும் இவர்களுக்கு வாசித்து காட்டி, ஆம், அவர் மிகச் சரியாகத்தான் நடித்திருக்கிறார் என்று சான்றிதழ் வழங்குகிறார்கள். இந்த ஆசிரியருக்கு சரியான வெட்கமாக போய்விட்டது. தாங்கள் தவறுதலாக ஒரு விமர்சனத்தை எழுதிவிட்டோமே, ஒரு நடிகரை குறை கூறிவிட்டோமே என்று வெட்கமாக போய்விட்டது. உடனே அவர் தன்னுடைய அலுவலகத்துக்கு திரும்பி திரும்பியதும் இந்த நடிகருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் அந்த படத்திலே மிகச் சிறப்பாகத்தான் நடித்திருக்கிறீர்கள், எங்களுடைய குழுவினர் தான் தவறாக எழுதிவிட்டார்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இந்த விமர்சனத்தை தவறாக எழுதியதற்கு நாங்களே எங்களுக்கு தண்டனை கொடுத்துக் கொள்கின்றோம். அடுத்த ஒரு வருடத்திற்கு எந்த ஒரு சினிமா படத்திற்கும் நாங்கள் விமர்சனம் எழுத மாட்டோம் என்று அவர் ஒரு கடிதம் எழுதி போடுகிறார். கடிதம் எழுதி போட்டது மாத்திரம் இல்லாமல் ஒரு வருடம், அதன் பின்னர் ஒரு வருடங்கள் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களது அந்த சஞ்சிகையிலே எந்த ஒரு சினிமா படத்திற்கும் விமர்சனம் எழுதவில்லை. அந்த நடிகர் தானாகவே திரும்பி வந்து, இல்லை நீங்கள் மீண்டும் இந்த பணியை செய்யுங்கள் என்று கேட்ட பொழுதும் அவர்கள் அந்த விமர்சனத்தை ஒரு வருடங்களுக்கு எழுதவில்லை. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். இது ஒரு உண்மை சம்பவம். எனவே இந்த பிரபல்யமான நடிகர் யார் என்றும் இந்த சஞ்சிகை என்ன என்றும் குறிப்பிட்டால்தான் இந்த கதையின் நிறைவு இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். நான் ஏற்கனவே ஒரு கதையிலே குறிப்பிட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மிருதங்க சக்கரவர்த்தி என்கின்ற படத்திலே நடித்த பொழுது ஏற்பட்ட அந்த சம்பவத்தை தான் நான் இங்கே குறிப்பிட்டிருந்தேன். தமிழ்நாட்டிலே வெளிவருகின்ற ஆனந்த விகடன் என்கின்ற அந்த சஞ்சிகை, சினிமா விமர்சனத்துக்கு மிகவும் பிரபல்யமான அந்த ஆனந்த விகடன் என்ற சஞ்சிகை தான் தங்களுக்கு தாங்களே தண்டனை கொடுத்து ஒரு வருடம் சினிமா விமர்சனம் எழுதுவதை நிறுத்திய அந்த சஞ்சிகை என்கின்ற விடயத்தையும் இந்த இடத்திலே பதிவு செய்து, மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.